காதலில் விழுந்த இன்னொரு இளம் கவர்ச்சி கன்னி நடிகையை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். அவர் வந்து பார்வதி நாயர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று மொழிகளில் சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். தமிழில் அவர் அவங்க பார்வதி நாயர் பண்ண படங்களிலே திரும்பி பார்க்க வைத்த படம்னா என்னை அறிந்தால். அஜித் கூட அஜித்துக்கு வில்லியாக நடிச்சிருப்பாங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் கூட உத்தம வில்லனில் முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. அவங்க ஆம்பிஷன் இன்னும் ரஜினி கூட நடிக்கலை அப்படிங்கிற ஒரு ஆம்பிஷன் இருக்குது. விஜய் கூட ஒரு படம் பண்ணிட்டாங்க. கடைசியாக ப நடித்த படம் தான் விஜய் கூட கோட் தி கோட், அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னே எங்க எங்கிட்ட மோதாதே படத்தில் அந்த பரத்தோடு நடிச்சிருந்தாங்க. ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து படங்களுக்கு மேலே நடிச்சிட்டாங்க. இவங்க பதினாறு வயசுலேயே வந்து மாடலிங் பண்ண ஆரம்பித்து மாடலிங் மாடலிங்கில் ஒரு நல்ல ஒரு பெயர் இருந்தது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காங்க, பட்டம் வாங்கியிருக்காங்க. மைசூர் சாண்டல் சோப் இருக்கு இல்லையா, அந்த அந்த சோப்பினுடைய அம்பாசிடராக இருந்திருக்காங்க. இப்படி ஒரு அதாவது இந்த மாடலிங்கில் நல்ல பேர் எடுத்தாங்க. அந்த அதன் மூலமாக வந்து சினிமாவுக்குள்ளே வர்றாங்க. ஒரு நல்ல ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு நல்ல பேரும் வந்துச்சு. பெமினா மிஸ் இந்தியாவிலையும் கூட பேட்சாக வந்து தேர்வாயிருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து சினிமாவுக்குள்ளே அவங்களுடைய ஜேர்னி தமிழில் ஆரம்பித்தாங்க. மாலை நேரத்து மயக்கம், நிமிரங்கிற படத்தில் வந்து உதயநிதியுடைய ஜோடியாக நடிச்சிருக்காங்க. சீதா கதிங்கிற படத்தில் விஜய் சேதுபதி ஒரு நடிச்சிருக்காங்க. கடைசியாக நடித்தது தான் விஜய் கூட கோட் தி கோட். இந்த சூழ்நிலையிலே ஹைதராபாத்தில் ஒரு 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 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பார்ட்டியில் கந் கலந்துக்கும் போது ஒரு தொழிலதிபர் அஷ்ரீத் அசோக் அப்படிங்கிறவரை, இளம் தொழிலதிபர், ஒரு அழகான தொழிலதிபர், அவரை பார்த்ததும் அவர் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி உருவானது, ஒரு லவ், ஒரு நட்பு வந்தது. நண்பர்களாக பழக ஆரம்பித்து அப்படியே காதலர்களாக உருவாகி அதுக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட ஒரு ஆறு மாதமாக அவங்களுக்குள்ள காதல் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த காதலுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு ரெண்டு பேருமே ஒரு கணவன் மனைவியாக மாறப்போகிறார்கள். அதற்காக ரெண்டு குடும்பங்களும் ஏறக்குறைய சேர்ந்து பேசியிருக்காங்க. அவர் தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர் மணமகன், இவர் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர். எனவே தெலுங்கு மலையாளம் இரண்டும் கலந்த ரெண்டு பாரம்பரிய முறைப்படி இந்த திருமணம் நடக்க இருக்குது. அதுக்கு முன்னே இப்போ வந்து சமீபத்தில் ஹல்தி, மெஹந்தி, சங்கீத் என்ற அந்த வழக்கமான முறைகள் எல்லாம் நடந்துட்டுருக்கு. ஆறாம் தேதி இவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். அதற்கு பிறகு வந்து திருமணத்திற்கு பிறகு கேரளாவில் வந்து இவங்க வந்து அந்த வரவேற்பெல்லாம் வச்சுருப்பாங்க. கேரளாவில் அவருடைய நிறைய நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. கேரளாவிலேயும் நல்ல பிர பிரபலமான நடிகையாக இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு அங்கே கேரளாவில் ஒரு ரிசப்ஷன் வச்சுருக்காங்க. அநேகமாக எல்லாம் முடிஞ்ச பிறகு தமிழில் வந்து ரசிகர்களை அல்லது பத்திரிகையாளர்களை சந்திக்கலாம். அவங்க நடித்த ஆலம்பனான்னு ஒரு படம் வர இருக்கு. நினை வந்துருச்சா என்னன்னு தெரியல. ஆலம்பனான்னு ஒரு படம் இருக்குது. அதில் கூட ஒரு முக்கியமான கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. ஒரு அழகான சாமிங்கான ஒரு மாடலாக இருப்பாங்க. அதே சமயத்தில் ஒரு கவர்ச்சியாகவும் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களுடைய ஃபோட்டோக்களும் அவருடைய ரெண்டு பேருடைய சமீபத்தில் நடந்த நிச்சயதார்த்த ஃபோட்டோக்களும் வந்திருக்கு, வைரல் ஆகிருக்கு. அது கூட உங்களுக்கு அனுப்பி போட்டிருக்கோம், பாருங்கள். காதலில் விழுந்த ஒரு நடிகைக்கு கைப்பிடிக்கிறார். கல்யாணம் கல்யாணத்திற்கு தேதி நெருங்கிவிட்டது. அவர்களை பார்வதி நாயர், அஷ் ஸ்ரீ அசோக் தம்பதிகளை நாமும் வாழ்த்துவோம். ஒரு அழகான காதல் ஜோடியாக தான் அவர்கள் தெரிகிறார்கள். அந்த காதலுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.